உங்களுக்கு தான் தெரியுமே, நான் என்னது, நான் உங்களுக்கு சோட் மெத்தட் சொல்லி தருவேன்னு சொன்னா சொன்னா சரி. டேய், இப்ப சோட் மெத்தட் மொக்கையா இருந்தாலும் அது நல்லா இருக்கு, நீ கவலைப்படாது, சரிதானே? இப்ப இந்த இந்த இதுகளுக்கு சரியா, இந்த இதுல உங்களுக்கு பொதுத்தீர்வு கேள்வி செஞ்சு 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 உங்களுக்கு என்ன வந்துடும் சொன்னா கேள்விக்கு, அதாவது பொதுத்தீர்வு இதுக்கு இதுதான். அதாவது two n pi plus o minus alpha, n pi plus minus one alpha, இப்படி இப்படி எல்லாம் உனக்கு தெரியும். ஆனா சைன்டியோ கொஸ்டின்டியோ டேன்டியோ ரெண்டு ஒரு குழப்பம் வரும் போக போக, சரிதானே? இப்ப வராது. என்ன இப்ப நீ பார்த்து பார்த்து எழுத போறேன், அப்பவும் பார்த்து பார்த்து எழுத போறேன், சரியா? ஆஹ் சரி விடு, சரிதானே? அப்ப நீ என்ன செய்ய போறேன்னு சொன்னா அப்ப ஞாபகம் வராது, அப்ப ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு வழி சொல்றேன், சரியா? எப்படின்னு பாருங்க. நீ நார்மலா ஒரு நம்பர் எண்ணும் போது நம்பர் எண்ணும் போது ஒன்று மூன்று நாலு ஏழு அப்படி என்ன மட்டும் தானே ஒரு நம்பர் எண்ணும் போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒரு ஓடர்லாம் எண்ணுவேன். அப்ப இப்ப சொல்லுங்க, அப்ப சைன் கொஸ் டேன் இந்த மூன்றையும் சொல்லும் போது நீ எப்படி சொல்லுவ? சைன் கொஸ் டேன் இந்த ஓடர்லாம் சொல்லுவ. அப்ப sine theta cos theta tan theta, சரியா? இப்ப உனக்கு இந்த மூன்றுமே ஞாபகம் இருக்கு. என்னது? நான் சும்மா கம்பாட்டுக்கு தீட்டா சமன் two n pi plus minus alpha, theta Saman n pi plus alpha, theta Saman n pi plus minus one என்ற எண்ணாம் அடுக்கு அல்பா, சரிதானே? சரி, இப்போது ஆர் ஆக்டி என்றது மறந்து போச்சு. இப்ப நான் உங்களுக்கு என்ன சொன்னான், ஒரு ஓர்டர்ல ஒன்று ரெண்டு மூன்று சொன்னா சைன் எத்தனையாவது? ஓராவது. இந்த சமன்பாட்டுக்குள்ள எங்க ஒன்று கிடக்கு? இங்க கிடக்கு ஒன்று. அப்ப இவர் இவருக்கு கொஸ் எத்தனையாவது? ரெண்டாவது. சமன்பாட்டுக்குள்ள எங்க ரெண்டு கிடக்கு? அங்க கிடக்கு. அப்ப இவர் இவருக்கு தெரியும், இந்த புத்தி யோசிக்கும். இது மூன்றாவது. எங்க மூன்று கிடக்கு? என்னது? மூன்றுல ரெண்டு பேர் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னா மூன்றாவது யாருக்கு தான்? மூன்றாவது தானே, சரிதானே? அவ்வளவுதான். இன்னும் ஒன்று அது எனக்கு தெரியாம வந்துட்டுது. ரெண்டு வந்தா ரெண்டும் வரும், அதாவது ரெண்டு குறியீடும் வரும். ரெண்டு பேர் சமன்பாட்டுக்குள்ள பிளஸ் மைனஸ் ரெண்டுமே வரும், சரிதானே? அது வந்து அதை வந்து அமைஞ்சிட்டது. நான் கண்டுபிடிச்சது நீ நான் கண்டுபிடிச்சதுதான். இந்த சொல்லுவீங்க என்னது, சைனாக்காரன் இருபது கண்டுபிடிக்கிறேன், என்ன செய்யறது, எனக்கு சமன்பாடு பாடம் நிற்குது இல்ல, சோ இப்படித்தான் தேவையில்லாம இருந்து இருந்து யோசிச்சு இப்படிதான் கண்டுபிடிக்கிறது, சரிதானே? சோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு பிறகு உங்களுக்கு மறக்கான்னு நினைக்கிறேன், சரிதானே? சரி, உம் இப்ப சொல்லுங்க இருக்கா சமன்பாடு எல்லாம் கிளியரா சொல்லி போட்டு.
ஆம் சார், கிளியர்.
கிளியர், சரிதானே? சரி, இப்ப கேள்விக்குள்ள போறேன். இதுக்கு பிறகு நான் சமன் சமன்பாட்டை பத்தி கதைக்கவே மாட்டேன். எதை நிறுவலுக்கு கேட்டா வந்து நான் நிறுவலுக்கு செய்ய போறேன். மற்றபடி என்னது, மற்றபடி இதுதான். அழிச்சு போட்டு வரேன்.
சரி, இப்ப நாங்க வெளியில சமன்பாடு இருக்குதான் என்னது? தீட்டா சமன் two n pi plus o minus அல்பாண்டு. அந்த சமன்பாடு ஏன் வந்தன்ற ஒரு காரணம் இப்ப சொல்ல போறது கேள்விக்கு தேவையில்லை, நான் ஒரு விளக்கம் கொடுக்க போறேன். ஏன் வந்த ஒரு காரணம் கிடக்கு தானே பாருங்கோ. இப்ப ஏதோ சைன சைனை பத்தி கதைக்கிறேனே, சைன் தீட்டா சமன் இப்ப இதுல ஒரு அரை ஒன்று வருகுது. இதற்கு நான் சொல்றேன் சைன் ஃபைவ் பை சிக்ஸ், அதாவது முப்பது ரூபாய் தான் எழுதணும்னு சொல்றேன், ஏ ரெண்டு பேர் சொல்றேன். அடுத்தது தீட்டா சமன் எவ்வளவு? டூ என் பை பிளஸ் சாரியாடா n pi plus minus one இந்த எண்ணாம் அடுக்கு அல்பா. இதுதானே பொது தீர்வு, சரியா? சரி, இப்ப நீங்க ஓஎல்ல படிச்சதை ஞாபகப்படுத்தி பாருங்க. ரெண்டு மூன்று ஒன்னா அஞ்சு எட்டு பதினொன்று, இது ஒரு கூட்டு விருத்தி, சரிதானே? இந்த கூட்டு விருத்தியின் என்ன உறுப்பு, சரியா? என்ன உறுப்பு என்னன்னு கேட்டா நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா இதுதான் என்ன உறுப்பு. என்னது? இதுல மூன்று மூன்று கூடுது, அப்ப த்ரீ என். இதுல எண்ணுக்கு பதிலா ஒன்று போடிக்க என்ன வரும்னு சொன்னா என்ன வரும்? மூன்று வரும். ஆனா இங்க எவ்வளவு நடக்கு? ரெண்டு நடக்கு. அப்ப ஒன்றை கழிச்சு விட்டா இதுதான் அதுகின்ற எண்ணாம் உறுப்பு, சரியா? இப்ப ரெண்டாம் உறுப்பு வேணும்னு சொன்னா ரெண்டு போடு ஆறு, ஆறுல இருந்து ஒன்று போனா எவ்வளவு? அஞ்சு. மூன்றாம் உறுப்பு வேணும்னு சொன்னா மூன்று போடு ஒன்பதுல இருந்து ஒன்று போனா எட்டு, ஒன்றானே? அதேதான். இப்ப சொல்லுங்க, அந்த அரை என்று சொன்னா என்ன என்ன கோணம் வரும்னு சொன்னான்? அரை என்று சொன்னா முப்பது பாக வரும். அடுத்து என்ன கோணம் வரும்? நூற்றி ஐம்பது பாக வரும். அடுத்து என்ன கோணம் வரும்? முன்னூற்றி தொண்ணூறு என்ற ஒரு கோணம் வரும். அப்படி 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 அப்படியே வந்து கொண்டே இருக்கும், சரிதானே? அப்ப இதுக்குள்ள ஒரு எப்படி கூட்டல் விருத்தி கிடையில ஒரு தொடர்பு கண்டுபிடிச்சு என்ன உறுப்பு எழுதினியோ, இதுக்குள்ளே ஒரு தொடர்பை கண்டுபிடிச்சு எழுதின கோவை தான் இது, சரிதானே? இந்த கோவையில கொண்டு நீங்கள் என்ன பெருமானம் போட்டாலும் அந்த கோணம் பாருங்க, நம்ப மாட்டீங்களா? எண்ணுக்கு பதிலா பூஜ்ஜியம் போடு, எண்ணுக்கு பதிலா பூஜ்ஜியம் போடுன்னு சொன்னா இதுல அல்பான்றது எவ்வளவு? ஃபைவ் பை த்ரீ தானே, ஃபைவ் பை சிக்ஸ். எண்ணுக்கு பதிலா பூஜ்ஜியம் போட்டா எவ்வளவு? பூஜ்ஜியம். இது இந்த பூஜ்ஜியம் அடுக்கு ஒன்று, ஃபைவ் பை சிக்ஸ் எவ்வளவு வாகை? முப்பது வாகை, முப்பது வருகுது, சரியா? ஒன்று போடு பை, ஒன்று போட்டா மைனஸ் ஃபைவ் பை சிக்ஸ், அதான் முப்பது வாகை. பை என்றா நூற்றி எண்பது தானே, நூற்றி எண்பதுல இருந்து முப்பது போனா எவ்வளவு? நூற்றி எண்பது வாகை. சரி, அடுத்த ரெண்டு போடு டூ பை, இங்க பிளஸ் வரப்போது. டூ பைன்னு சொன்னா முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது முப்பது எவ்வளவு? முன்னூத்தி தொண்ணூறு. சரி, வருகுதா இல்லையா? வருகுது. இந்த தொடர்பு, அதாவது இது கூட்ட விருத்தியில வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா உனக்கு தெரியும்.
இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது. அவங்க அந்த தொடர்பை கண்டுபிடிச்சு எழுதின கோவை தான் இந்த பொது தீர்வு. சரியா? இப்போ உனக்கு விளங்கி இருக்கும் ஏன் நாங்கள் இந்த சின்ன கோணம் எழுதுறோம். ஏன் எழுதுறோம் பாருங்கோ, இதுல எல்லாத்துலயும் நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா பொதுவா பொதுவா இருக்கிறத எழுதுற மாதிரி அங்கேயும் எல்லா கோணத்துக்குள்ளேயும் அந்த முப்பது முப்பதுன்றது வருது. இங்க இங்க முப்பது, இங்க நூத்தி எண்பது மைனஸ் முப்பது, இங்க முன்னூத்தி அறுபது பிளஸ் முப்பது, அந்த சின்ன கோணம் எல்லாத்துக்குமே வருது. தானே? அதுக்காண்டி தான் நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா இங்கே எழுதும் போது அந்த தலைமை பெருமான வீச்சுக்குள்ள வர்ற சின்ன கோணத்தை எழுதுறோம். அப்ப முதலாம் கால் வட்டத்துக்கு பிளஸுக்கும் மைனஸ் மைனஸுக்கும் நாலாம் கால் வட்டத்துக்கும் எழுதுறோம். சரிதானே? அப்ப நான் உனக்கு ஓரளவுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன் இது ஏன் இருக்குன்னு. சரியா? சொல்ல போனா இதெல்லாம் எக்ஸாம் பேப்பர்ல கேட்க போறேன் இல்லை. சரிதானே? ஆனா நான் உனக்கு விளங்கணும் தான் நான் என்னது முடிஞ்ச அளவுக்கு உனக்கு விளங்குற மாதிரி சொல்லி விட்டுருக்கேன். சரி, மற்றது நான் உங்களுக்கு படிப்பிக்கும் போது போன் எடுத்து பார்ப்பேன், ஜி நான் சும்மா சொன்னேன். சரியா? நான் உங்களுக்கு படிப்பிக்கும் போது பெரும்பாலும் என்ன செய்வேன்னு சொன்னா, பிள்ளைகளே எல்லா கேள்வியும் ஒரே மாதிரி, எல்லா கேள்வியும் ஒரே மாதிரி இப்படி ஏதாவது உங்களுக்கு சொல்லி சொல்லி படிப்பிப்பனா இருந்தா மறந்துடாதீங்கோ. எண்பது சதவீதமான கேள்வி மட்டும்தான் அப்படி. சின்ன சின்ன வித்தியாசமான விதிவிலக்கான கேள்வியும் கிடக்கு, அதை நாங்க வேற மாதிரி யோசிக்க வேண்டி இருக்கு. ஆனா பெரும்பாலும் உங்களுக்கு எல்லா பாடத்துக்குள்ளேயும் சொல்லுவேன், டேய், எல்லா கேள்வியும் இப்படித்தானே செய்கிறது என்று சொன்னாலே முக்காவாசி, அதாவது எண்பது சதவீதமான கேள்வி மட்டும்தான் அப்படி செய்ய போறோம்னு அர்த்தம். சரியா? அதுலயும் இந்த பொதுத்தீர்வு கேள்வியில நான் பார்த்த வரைக்கும், நான் எல்லா கேள்வியும் பெரும்பாலும் செஞ்சிருக்கிறேன், பார்த்த வரைக்கும் மூன்றே மூன்று விதமான கேள்வி மட்டும்தான் வருது பொதுத்தீர்வு கேள்விக்குள்ள. ஒரு ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி மட்டும் ஒரு வித்தியாசமா கிடக்கு, அதை நான் பேர்ந்து பார்ப்போம். இப்ப நான் அந்த மூன்று விதமான கேள்வியை உங்களுக்கு விளங்கப்படுத்தும். அது என்ன மூன்று விதம்னு சொன்னா, ஒரு நிமிஷம் பொறுங்க வாரேன். ரெண்டு சைன் வர்க்கம் வர்க்கம் தீட்டா மைனஸ் மூன்று சைன் தீட்டா சய ஐயோ பிளஸ் ஒன் சமன் பூஜ்ஜியம். இப்படி ஒரு கேள்வி. அடுத்தது சைன் தீட்டா சக கொஸ் தீட்டா, ஐயோ இதுவும் சைன் தீட்டா தான், சைன் டூ தீட்டா சக சைன் த்ரீ தீட்டா சமன் எவ்வளவுன்னு சொன்னா பூஜ்ஜியம். இப்படி கேள்வி. அடுத்தது என்னன்னு சொன்னா, இங்க ஒரு நிமிஷம் பொறு. அடுத்தது என்னன்னு சொன்னா இதுதான் வடிவமடா, A sine theta plus B cos theta Saman C, இதுதான் வடிவம். நான் இதுக்கு ஒரு உதாரணம் எழுதுறேன். என்னது? Sine theta plus root three cos theta சமன் ரெண்டு. சரியா? ஏன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாத்துலயும் ஒரு ஒரு கேள்வி செஞ்சு காட்ட போறோம், அதுக்காண்டி தான். சரிதானே? சரி, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல போற மாதிரி உங்களுக்கு வேறு யாரும் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன். யாராவது ஒரே நேரத்துல மூன்று கேள்வியும் விளங்கப்படுத்த வேணாம். ஒரே நேரத்துல எழுத போறேன்னு சொல்லி ஒரே நேரத்துல மூன்று கேள்வியும் விளங்கப்படுத்த மாட்டாங்களானே? நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்களான்னு இதுகள் இப்ப டுவெண்ட்டி சிக்ஸா இருந்தானே ரிப்பீட்டா இருந்தானே இதெல்லாம் இப்பயே படிச்சிருப்பீங்களா? அப்ப நான் இப்ப கொண்டு வந்து உங்களுக்கு ஒரே நேரத்துல சொல்லும் போது அட ஆமா என்ன இப்ப நீங்க சில வேளை அந்த என்ன வேணாம் சரி, இப்ப சில வேளை இப்ப உங்களுக்கு யாரும் பொடியன் பொம்பளை பிள்ளை, ஐயோ பொடியனுக்கு பொடியனும் பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை, எடி எடி அவன் உன்னை தாண்டி பாக்குறான் நம்பலையோ அண்டு பார்த்து நீங்க அண்டு அங்க போகும்போது அவன் அதுல வந்துட்டான். இல்லாட்டி பொடிய நேரம் டேய் மச்சான் அவன் ஒண்ணு பார்த்துட்டு இருக்காள், எப்படி நீ அந்த பொண்ணை கிளாஸ் கவனிச்சு போற, அவள் பார்த்து உன்னை பாப்பாள். ஆமா இல்ல அந்த சொல்லு இந்த எடுத்து கொடுக்கும்போது ஆமா இல்ல ஆஹ் அதேதான். அப்ப இப்ப நான் உங்களுக்கு என்னன்னு சொன்னா, டேய் ஹெட்போன் போட்டுருங்கடா வீட்டுக்காரன் என்ன சொல்ல போகுது சரியா? சரி ஆஹ் இப்ப வருவோம். அப்ப நானும் இப்ப என்னது படிச்ச எல்லா கேள்வியும் உங்களுக்கு சும்மா தெரிஞ்சு பார்த்துருப்பீங்க சொல்லும் போது, ஆனா இந்த கேள்வி இதுக்குள்ளதான் வருது என்ன, ஆனா இந்த கேள்வி இதுக்குள்ளதான் வருது என்ன, அப்படி ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, இப்ப இந்த கடைசி கேள்வியை பாருங்க, அது ஒரு விதமாவே கிடக்கு சரியா? அது ஒரு விதமா கிடக்குன்னு சொன்னா என்னன்னு சொன்னா அது ஒரு வடிவத்துல கிடக்கு. A sine theta plus B cos theta Saman C, அந்த வடிவத்துல கிடக்கு. இது ரெண்டுமே வேற மாதிரி கிடக்கு. நான் உங்களுக்கு மூன்று கேள்விக்கும் வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. அது ஒரு சைன்ல ஒரு இருபடி சமன்பாடு, சைன் வர்க்கம் சைன் மாறிலி சைன்ல ஒரு இருபடி சமன்பாடு. இது ஒன்றுமே அப்படி இருபடி சமன்பாடு இல்லை. சரி, இந்த கேள்வியை பாத்தீங்கன்னு சொன்னா அது தண்டவாள்ல இருக்கு, தண்டவாள்ல சரிதானே? இந்த கேள்வி பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு வடிவத்துல கிடக்கு. அப்ப உங்களுக்கு மூன்று கேள்வியையும் பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று கேள்வியும் வித்தியாசம் வித்தியாசமான கேள்வி. அதை கண்டுபிடிச்சிட்டீங்களானே? மற்றது இந்த கேள்வியை விடுங்க சரியா, அது இப்படி செய்யணும்னு இருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம் சரியா? நான் பின்ன விளங்கப்படுத்துற கன விஷயத்துக்கு இவர் அடித்தளம் சரிதானே? அதால இதை கடைசியா வார. மற்றது இனி எங்க என்றாலும் பொதுத்தீர்வு கேள்வியை பார்த்தோம் உனக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரே விஷயம், அதை காரணிப்படுத்தணும் அல்லது பொது எடுக்கணும். இது மட்டும்தான் ஞாபகம் வரணும் சரிதானே? சரி, காரணிப்படுத்துறேன்னு சொன்னா ரெண்டு கோவி எழுதுறேன்னு சொல்றேன்டா, பொது எடுக்கிறேன்னு சொன்னா ஒரு ஆள் பொது எடுக்கிற அதை சொல்றேன் சரிதானே? அதை ஆனா ரெண்டுமே காரணிப்படுத்தலாம். சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது இருபடி சமன்பாடு தானே. இதை நீ காரணிப்படுத்தின்னு சொன்னா சரியா, இதை கிராஸ் போட்டு காரணிப்படுத்துறீங்கன்னு சொன்னா இங்க ரெண்டு சைன் தீட்டா, இங்க சைன் தீட்டா, இங்க மைனஸ் ஒன், இங்க மைனஸ் ஒன் சரியா? ஐயோ தெரியல, இங்க மைனஸ் ஒன், இங்க மைனஸ் ஒன். இப்ப இப்ப தெரியுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதையும் இதையும் பெருக்கினா ரெண்டு சைன் வர்க்கம் தீட்டா, இதையும் இதையும் பெருக்கினா ஒன்று வருகுது, குறுக்க பெருக்கி கூட்டினா மைனஸ் மூன்று வருகுது தானே? அப்ப இதை காரணிப்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு சைன் தீட்டா மைனஸ் ஒன் அங்கால சைன் தீட்டா மைனஸ் ஒன் சமன் பூஜ்ஜியம். நீங்க அதை கேட்கலாம், அது சரி இப்ப ஏன் காரணிப்படுத்தினி சொல்றேன், வெயிட் பண்ணு சரியா? இப்ப சொல்லுங்க, ரெண்டு பேரும் பெருக்க பூஜ்ஜியம் சொன்னா என்ன வரப்போகுது? இவர் சமன் பூஜ்ஜியம், அதாவது ரெண்டு சைன் தீட்டா சய ஒன்று சமன் பூஜ்ஜியம் அல்லது சைன் தீட்டா மைனஸ் ஒன் சமன் பூஜ்ஜியம். இவர் சமன் பூஜ்ஜியம் என்று சொன்னா சைன் தீட்டா சமன் அரை என்று வரப்போகுது, அல்லது இவர் சமன் பூஜ்ஜியம் என்று சொன்னா சைன் தீட்டா சமன் ஒன்று என்று வரப்போகுது. ஆனா எங்களுக்கு பொது தீர்வு எழுதணும்னு சொன்னா எப்படி இருக்கணும்? சைன் தீட்டா சமன் சைன் அல்பான்ற வடிவில இருக்கணும். ஆகவே இது என்ன கோணம்? Sine pi by six.
அப்ப இப்ப சொல்லுங்க, தீட்டா சமன் n pi plus minus one இந்த என்னாம் அடுக்கு pi by six, n belongs to Z. சரியா? முடிச்சு. அடுத்து அங்க பாருங்க, சைன் என்ன பெருமானத்துக்கு ஒன்று? சைன் தொண்ணூறு பை பை டூ. தெரியுது? ஐயோ தெரியல. சைன் பை பை டூ சரிதானே? அப்ப இப்ப சொல்லுங்க, தீட்டா சமன் n pi plus minus one into என்னாம் அடுக்கு பை பை டூ, இங்கேயும் n belongs to set. அவ்வளவுதான், பொதுத்தீர்வுகளை முடிச்சு. ஆஹ் எனக்கு இப்படி எழுதணும் என்று சொன்னா இது சமன் பூஜ்ஜியம் என்று வரணும், இது சமன் பூஜ்ஜியம் என்று வரணும்னு சொன்னா காரணிப்படுத்தினா தான் அப்படி கொண்டு வரலாம். அந்த ஒரே காரணத்துக்கான என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அப்படி கொண்டு வந்தாங்க. சரிதானே? சரி, அப்ப இங்க அடுத்த கேள்வி நான் உனக்கு என்ன சொன்னான்? பொது தீர்வு கேள்வியை பார்த்தாலே காரணிப்படுத்தணும் அல்லது பொது எடுக்கணும். இதை காரணிப்படுத்தலான்னு தெரியுமே, இருபடி சமன்பாடு இல்லை. அப்ப என்ன செய்ய போறோம்? பொது எடுக்க போறோம். அப்ப இப்ப பாருங்கோ, இதுல எதுவும் பொது இருக்கா? Sine theta, sine two theta, sine three theta, எதுவும் பொது இருக்கா? இல்ல. மற்ற ஒரு நிமிஷம்டா, நான் சொன்னால இதுக்குள்ளதான் கேள்வி வரும் என்று எண்பது சதவீதம். ஓம், அதுலயும் முக்கியமா குறிப்பிட்டு இதுக்குள்ளதான் ஐம்பது சதவீத கேள்வியும் இதுக்குள்ளதான் வரும். சரியா? இந்த இதுக்குள்ள அது இதுக்குள்ளேன்றது விளங்கும் போறோம். இப்ப பாருங்க, இதுல நான் பொது எடுக்கணும்னு சொன்னா எப்படி இருக்கணும்னு சொன்னா ஏதாவது வந்து பொதுவா இருக்கணும் இல்லோ? பொதுவா எதுவும் இருக்கா? இல்ல. அப்ப பொது எடுக்கிற ஒரே காரணத்துக்காண்டி நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா சிடி ஃபார்முலா பாவிக்க போறேன். அதுதான் அந்த வித்தியாசம். நான் சில கேள்விக்கு சிடி சிடி ஃபார்முலா பாவிப்பேன். அந்த சிடி ஃபார்முலா பாவிக்கிற கேள்விதான் கொஞ்சம் கூட வாரேன்னு சொல்றேன். சரி, இதுக்கும் இதுக்கும் சிடி ஃபார்முலா பாவிச்சா ரெண்டு மடங்கு சைன் ரெண்டையும் கூட்டி ரெண்டா பிரிச்சா டூ தீட்டாண்டு வரும். அடுத்தது கொஸ் சிடி ஃபார்முலா தெரியும் தானே அங்க படிச்சது. அப்ப இதுல இருந்து கழிச்சா மைனஸ் ரெண்டு தீட்டா, அதை ரெண்டா பிரிச்சா மைனஸ் தீட்டா. கொசுக்குள்ள மைனஸ் தீட்டா வந்தாலும் பிரச்சனை இல்லை, சோ மைனஸ் போட்டு இங்க மிஞ்சிற சைன் டூ தீட்டா சமன் பூஜ்ஜியம். இப்ப சொல்லுங்க, ரெண்டு பேர்ல யாரும் பொது இருக்கா? ஓம் இருக்கு. இந்த ரெண்டு பேர்லயும் சைன் டூ தீட்டா பொதுவாக கிடக்கு, எடுத்து விட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு கொஸ் தீட்டா பிளஸ் ஒன் சமன் பூஜ்ஜியம். நீ ஆசைப்பட்டது என்ன? நான் ஆசைப்பட்டது சார் படத்துக்கு போ. ஆஹ் நீ ஆசைப்படு இங்க நீ ஆசைப்பட்டது என்ன? காரணிப்படுத்தணும் அல்லது பொது எடுக்கணும். பொது எடுத்துட்டியா? அவ்வளவுதான். இங்க என்னது? சைன் டூ தீட்டா சமன் பூஜ்ஜியம் அல்லது கொஸ் தீட்டா சமன் மைனஸ் காஸ் கொண்டு வரும். இது கொஸ் சாரி சைன் எவ்வளவு? பூஜ்ஜியம். இது இந்த பொறுத்து டூ தீட்டா சமன் n pi plus minus one இந்த எண்ணாம் அடுக்கு அல்பா, அல்பான்றது பூஜ்ஜியம். சோ அங்க தேவையில்லை. அப்ப தீட்டா சமன் என்ன விட n pi by two, n belongs to Z. அடுத்த இங்க வருவோம். இது எவ்வளவு? ஆஹ் மைனஸ் சரி எவ்வளவுன்னு சொன்னா நூத்தி இருபது. அதாவது cos two pi by three. அப்ப இப்ப எழுதினீங்கன்னு சொன்னா தீட்டா சமன் two n pi plus or minus two pi by three, n belongs to Z. அவ்வளவுதான். மற்றது இன்னொரு விஷயம் சொல்லி வைக்கிறேன், சரியா? என்னது? இதுல அரையண்டு மைனஸ் அரியல்லோ, இதுல கோணம் எழுதும் போது ஒரு நாளும் நூத்தி இருபது போடக்கூடாது, நூத்தி இருபது போடக்கூடாது. எப்படி போடணும்னு சொன்னா இத அரையல்ல தான் போடணும், சரிதானே? அரையல்ல போடணும்னு சொன்னா ஏன் கேப்பு கேப்பீங்கன்னு சொன்னா இந்த பொது தீர்வு இடக்கல்லோ, இந்த பொது தீர்வுல ஒரு நிமிஷம் பொறு, இந்தியா நூறு ரூபாவையும் இலங்கை நூறு ரூபாயும் கூட்டினா எவ்வளவு கூட்டுவியா? ரெண்டுமே காசுதான், ஆனா வேற வேற நாட்டு காசு. அதேதான் இங்க சமன்பாட்டுக்குள்ள டூ என் பை என்று வருவது ஆரியன்ல இருக்கு. அப்ப நீ போடுற நீ போடுற கோணம் என்னத்துல இருக்கணும்? நீ போடுற கோணமும் ஆரியன்ல இருக்கணும். அதுக்காண்டி தான் என்னன்னு சொன்னா இத ஆரியன்ல எழுதும், சரிதானே? சரி, அடுத்தது இந்த மாதிரி கேள்வி. இந்த மாதிரி கேள்விக்கு என்ன செய்யணும்னு சொன்னா இதை வழியா கவனிச்சு வச்சுக்கோ. எதன்னு சொன்னா இங்க மேல வேர் சைண்ட குணகம் கொசுல குணகம், சைண்ட குணகம் ஏ வர்க்கம், அதை வர்க்கிக்கணும். கொசுண்ட குணகம் பி வர்க்கம், அதாவது சைன் வர்க்கம் பிளஸ் கொஸ் வர்க்கம். சாரி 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 சரி மறந்து மறந்து. அது இந்த குண குணாமல சொன்னான். இது இந்த குணகம் ஏ, ஏ வர்க்கம், இது இந்த குணகம் பி. அப்ப ஏ வர்க்கம் சக பி வர்க்கத்தின் வர்க்க மூலத்தால எல்லாத்தையும் பிரிக்கும். அதாவது இது இந்த குணகம் ஒன்று, இது இந்த குணகம் ரூட் த்ரீ. ரெண்டையும் வர்க்கீங்க தனித்தனிங்க, ஒன்று மூன்று கூட்டுங்க நாலு. அது இந்த வர்க்க மூலம் எவ்வளவு? ரெண்டு. அதனால பிரியுங்க எல்லாத்தையும். பிரிச்ச அரை சைன் தீட்டா சக root three by two cos theta சமன் ஒன்று வரும். ஓ, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதுல நீங்கள் சைன் ஏ பிளஸ் பி உருவாக்கலாம், ஏ பிளஸ் பி என்னத்தின விரிவையும் உருவாக்கலாம். அப்ப இப்ப இதை முன்னுக்கு வேண்டா சைன் தீட்டா, இதை சைன் வர கொஸ் கொண்டு வருவோம், சரியா? இது கொஸ் சொன்னா என்ன கோணம்? கொஸ் பை பை த்ரீ, அதாவது அறுபது பாகை. கொஸ் தீட்டா இது என்ன கோணம்னு சொன்னா சைன் பை பை த்ரீ சமன் ஒன்று, சரியா? அதாவது இத கொஸ்டன் எடுத்தா இது சைன் அண்ட் வரணும்னு தான் ஒரே காரணத்துக்காண்டி தான் என்ன செஞ்சான்னு சொன்னா நான் இப்படி உருவாக்கினேன், சரிதானே? எது இதன் வர்க்கம் இதன் வர்க்கத்தால பிரிச்சேன். இப்ப சொல்லி இதன் விரிவு இது sine theta plus pi by three ஒன்று. இப்ப சொல்லுங்க ஒன்று எப்படி எழுதணும்? இங்க சைன் வந்தபடியா இது சைன் பை பை டூ என்று எழுதணும்.
அப்ப theta plus pi by three சமன் என்ன வரப்போகுது? N pi plus minus one இந்த எண்ணாம் அடுக்கு அல்பான்றது பை பை டூ. அப்ப தீட்டா சமன் எவ்வளவு? N pi plus minus one into எண்ணாம் அடுக்கு பை பை டூ. இவரை கொண்டே கழிச்சு விட்டா மைனஸ் பை பை த்ரீ என்று வரும். சரியா? அவ்வளவுதான். சரியா? இந்த மூன்று விதமான கேள்விதான். இந்த மூன்று விதமான கேள்வியில, சரியா, இந்த மூன்று விதமான கேள்வியில இது கொஞ்சம் முக்கியமான கேள்வி. ஏன்னு சொன்னா அங்கால கொஞ்சம் விஷயங்கள் படிக்க போறீங்க. சரியா? அங்கால என்ன படிக்க போறீங்கன்னு சொன்னா ஆம், ஆஹ் அங்கால என்ன படிக்க போறீங்கன்னு சொன்னா இதுல கொஞ்சம் மாத்தி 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 வேறு கேள்வி செய்வீங்க. சரியா? அதுக்காண்டி தான் இது ரொம்ப முக்கியம்னு சொல்றேன். ஒருக்கா தேவையான ஒருக்கா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்ப நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா ஒருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னு சொன்னா அப்படியே இருக்குன்னு தானே, இது அப்படியே பேருந்து பார்த்து எழுதலாம் தானே. இப்ப பார்த்து எழுதிங்கன்னு சொன்னா டைம் போய் கொண்டிருக்கும். நீங்க பேருந்து பார்த்து எழுத போறீங்கன்னு சொன்னா என்ன செய்யலாம்? இப்ப ஒருக்கா சொல்லுங்க, ஒருக்கா சொல்லுங்க. இப்ப உங்களுக்கு இந்த விஷயம் விளங்கிட்டுதான் என்ன மாதிரி? இப்ப நான் சொன்ன மூன்று விதமான கேள்வியும் விளங்கிட்டுதான், மற்ற இல்லைன்னு சொல்லுங்க. சொல்லுங்க என்ன மாதிரி?
ஓம் சார்.
ஒரு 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 நிமிஷம் வெயிட் பண்ண கூட வாரேன். ஏன்னு சொன்னா நான் போட்டிருக்கிற ஹெட்செட்டில் சவுண்ட் நின்றுட்டுது. நீங்க சொல்றது எனக்கு கேட்கல. சொல்லுங்க ஏதாவது உங்களுக்கு விளங்கிட்டுதான் என்ன மாதிரி சொல்லுங்க இருக்கா? விளங்கிட்டுதா?
இல்லை சார், ரைட்.
மெட்டாக்கள் மெட்டாக்கள்
ஆமாம் சார்.
டேய் சும்மா சொல்றே இல்ல.
ஆமாம் சார்.
மெட்டாக்கள் என்ன மாதிரி?
ஆம் சார்.
சரியா? சரி, மற்றது இது சம்பந்தமான கேள்வி நான் உங்களுக்கு குரூப்ல போட்டு விடுறேன். சரியா? இது உங்களுக்கு டெலிகிராம் குரூப்ல போட்டு விடுறேன். நீங்க என்ன செய்யுங்கன்னு செஞ்சு பாருங்கோ. இந்த காரணி படத்துல கேள்வி இருக்குல்லோ, இந்த காரணி படத்துல கேள்வி மட்டும்தான் நீங்க என்னன்னு சொன்னா அந்த கேள்வியில சில வேளை நம்பர்கள் பிள்ளைன்னு சொன்னா நீங்க காரணி படுத்தும் போது விட வராது. அப்ப கஷ்டப்படாதீங்க. சரியா? ஒரு காரணி படுத்த மாதிரி கேள்வி தான் அதுக்கு இருக்கும். நான் இப்படி கேள்விக்க சொல்றேன். சரியா? அதுல உங்களுக்கு என்னன்னு சொன்னா ஆஹ் கேள்விக்குள்ள உங்களுக்கு ஏதாவது கேள்வி கஷ்டம்னு சொன்னா நான் இப்போ கிளாஸ்ல வரும்போது நீங்க அடுத்த கிளாஸ்ல என்ன செய்யுங்கன்னு சொன்னா, சார் அந்த டைப் டூல நான் அந்த type one, type two, type three எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். அதுல சார் டைப் டூ கேள்வியில எனக்கு அந்த கேள்வி விளங்கல, இல்லை இந்த கேள்வி விளங்கலன்னு சொன்னீங்கன்னு சொன்னா அது நான் ஒரே மாதிரி கேள்வினா திருப்பி திருப்பி செய்யாம அது நல்ல கேள்வியா இருந்தால் விளங்கப்படுத்தி போட்டு, சரிதானே? விளங்கப்படுத்தி போட என்ன செய்யறேன்னு சொன்னா அதுக்கு பிறகு நான் அடுத்த வகுப்புக்கு என்ன செய்யறேன்னு சொன்னா ஒரு புது விஷயத்துக்கு போவோம். சரியா? புது விஷயத்துக்கு போய் அதை படிப்போம். டேய், திருப்பியும் சொல்றேன், நான் இப்போ உங்களுக்கு விளங்கப்படுத்தி போட்டு உதாரண கேள்விக்கு எனக்கு அனுப்பலாம். இப்போ இந்த பாஸ்ட் பேப்பர் செய்யும் போது நாங்க எல்லாத்தையும் கலந்து கலந்து செய்வோம். அப்ப திருப்பி இதே கேள்வி எல்லாம் திருப்பி வரத்தான் போகுது. அதுக்குள்ள நாங்கள் என்ன மெத்தட்ல செய்ய போறோம் என்றதை பார்த்து பார்த்து செய்ய வேண்டி வரப்போகுது. சரிதானே? சரி, ஆம், இன்றைக்கு முதலாவது கிளாஸ் தானே. அப்ப நான் இதோட முடிக்கிறேன். இன்றைக்கு ஏன்னு சொன்னா இந்த காதுல கொலினவர் சார்ஜ் போயிட்டார். ஸோ உங்களுக்கு என்ன கிளியரா இருக்குமோ தெரியல. மற்றது நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லி போட்டேன். இப்ப நான் உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லணும்னு சொன்னா என்ன சொல்லுவேன்னு சொன்னா இதே மாதிரி வேறு வேறு கிளி செஞ்சாட்டு அது என்ன இருக்கும்னு சொன்னா ஒரே மாதிரி கிளி செய்யற மாதிரி கிடக்கு. சரிதானே? அதால என்ன செய்யறேன்னு சொன்னா இன்றைக்கு நான் இதோட முடிக்கிறேன். ஆஹ் அதுக்கு பிறகு இப்ப அடுத்த அடுத்த நாளைக்கு தானே? சரியா? நாளைக்கு என்ன, நாளைக்கு எட்டு மணிக்கு. சரியா? நாளைக்கு அதை திருப்பி அந்த ஒன்பதரைக்கு எடுக்கிறேன். வேற ஏதாவது சொல்ல போறீங்களா யாராவது? Good night sir. இல்ல தானே? சொல்லுங்கடா, வேற ஏதாவது சொல்ல போறீங்களா? இல்லையண்டா இல்லையனவும் ஓமண்டால் இல்லையனவும் சொல்லுவேன்.
இல்லை சார்.
சரியா? சரியா, நான் இதோட முடிக்கிறேன். நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா நாளைக்கு. சரியா? இன்றைக்கு போடுற கிளி செஞ்சு பார்த்துக்கோ. சரியா? சரி, ஓகே.